பிரைவேட் நம்பர் என்ற எண்ணிலிருந்து வந்த அழைப்பை ஏற்றவனின் காதில், சர்ப்ரைஸ் கமாண்டோ, சர்பன்டைன்ஸ கண்டுபிடிக்க இன்டெல் திரட்டுறீங்க போல என்று இயந்திரத்தனமான குரல் ஒலித்தது. அதில் குரல் இறுகி, யாரு என உடல் மொழியில் இருந்த இலகுத்தன்மை மறைய கேட்டவனையே கூர்ந்தாள் தீஷா. ஏற்கனவே தன் உடல்நிலை நினைத்து கலவரப்படும் மனைவியிடம், ரிச்சர்ட்ஸ் அபிஷியல் கால் என இதழ் அசைத்து சமாளித்தான். புருவம் உயர்த்தவனிடம், சிக்னல் கிடைக்கல என்ற சப்பை கட்டுடன் மெதுவாக கேஃபேவை விட்டு வெளியே வந்தான். நான் ஒரு ஆப்ஷன் தரேன். ஒன்னு சர்பன்டைன்ஸ், இல்ல பிரெக்னண்டா இருக்க உங்க ஒய்ஃப், ஏதாவது ஒண்ணுதான் கிடைக்கும் கமாண்டோ என அவன் கூறிக்கொண்டிருக்கும் போது அந்த காட்சி வர்ணனின் கண்ணில் விழுந்தது. கடையின் கண்ணாடி தடுப்பு சுவருக்குள் அமர்ந்திருந்த தீஷா முன்பு இரண்டு காஃபி கோப்பைகளை வைத்துவிட்டு சிப்பந்தி நகரவும் எங்கிருந்தோ ஒரு துப்பாக்கி தோட்டா அந்த தடுப்பு சுவரை தூள் தூள் ஆக்கிவிட்டு தீஷா எடுக்க போன கோப்பையை பதம் பார்த்தது. அதற்குள் உள்ளே இருந்த சொற்ப ஆட்களும் கத்தி கூப்பாடு போட்டு திசைக்கு ஒருவராக ஓடினர்.